உங்க பேர் சொல்லுங்க. அந்த முருகனா? ஏற்கனவே கொடுத்துருக்கீங்களா? அனுப்பியிருக்கீங்களா? அனுப்பியிருக்கீங்களா? வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கீங்களா?
அசிங்கம்
ஆ, நரசிம்பட்டையா?
அசிங்கம்.
அந்த கடைசி அந்த கடைசி ஆ, போடு. ஆ ஆ அதை பிடுங்கிட்டு மற்றதெல்லாம் திருப்பி பாரு.
ஏரியாவில் ஜியோ சிக்னல் நல்லா இருக்குல்ல? ஓப்பன் ஆச்சா இல்லையா?
சரி, என்ன பேட்டி கொடுத்துருவா?
ஓப்பன் ஆச்சா இல்லையா? அது ஓப்பன் ஆச்சு, குரூப்பில் போடணும். ஓப்பன் பண்ணவே இல்லையா?
ஒன்ட்டே ஆச்சா? இந்த பாருங்க, அவங்க குரூப்லாம் எடுத்து பாருங்க, ஓப்பன் ஆகுதா பாருங்க.
ஆமாம், கரெக்டாக தான் வருதா
வந்துட்டு வந்துட்டு
ஆ,
வந்துட்டு.
ஆஹா.
எடுத்து ஓப்பன் பண்ணுங்க அப்படியே.
அது அப்படி பார்க்க விடாங்க. ம்.
முருகனா?
ஆ,
ஆ,
முருகன் விஜயலட்சுமி. மாலா கூட தான் இருக்கும் ஜெயமாலா.
அது மாலா இருக்கு, ஜெயமாலா இருக்க.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி கொடுத்தது.
இருக்கு, இருக்கு பாருங்க, ஜெயமாலா.
ஆ, அதான் முன்னாடி கொடுத்தது. அதுக்கு முன்னாடி நாங்கள் தான் அனுப்புவோம். இப்போ வரோம்.
ஆ, ஜெய ஜெயமாலா இருக்கு. ஏன் ஜெயமாலா வரலையா?
வந்து இப்போ வரோம், இது வரோம் வந்து
வரண்டு
ஓ ஓ
கொண்டு வந்தோம். பையன் வரணும்.
கூட தெரியும்.
இது
வேறு எடுத்து பாருங்க. ஆமாம், முன்னாடி அனுப்புனது ஏன் கொடுங்க.
இருக்கான்னு பார்த்துங்க, செக் பண்ணுங்கண்ணா. நீங்க ஒரு நாலு பேப்பரை பாருங்க. பூக்கார தெரு தானே?
ஆ.
இந்தா, இந்தாங்க. ஏன் யார் உங்க பேர் மேனேஜர் இருக்கா? இது உங்களுதா?
இது
இது இவங்களுடைய, இது
இது யாரு? விஜயலட்சுமி யாரு?
நானு
இவங்க
சரி, இது கஸ்தூரி.
இவங்க என் தங்கச்சி
அவங்க தங்கச்சி தூரத்துல இருக்காங்க.
சரி போட்டு இருந்தாலும் ஃபோன் அடிச்சு கேட்பாங்க.
அதை கேட்டீங்க கேட்டீங்க.
ஆமாம் ஆமாம், தப்பாக போடக்கூடாது. அது நேராக வரணும். கையெழுத்து போட்டது மட்டும் பத்தாது.
வரும் வரும்.
நம்ம மட்டும் நேராக எடுத்து பார்த்து போகணும். ரைட்டா? அப்படிங்களா?
காயத்ரி காயத்ரி காயத்ரி.
காயத்ரியா?
சரி, நீ இப்படி உட்காரு.
நீங்க தள்ளி அப்படி உட்காருங்க.
நாங்கள் நாங்கள் தள்ளி உட்காருங்க. நான் உட்காரு.
ம், அப்படியே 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 பிடிங்க, மைக்கில் போகிறேன்.
காயத்ரி வெள்ளாள தெரு சின்னமுடியா இருக்க
எடுத்துருவா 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 எடுத்துருவா. நான் இப்படி பிடிக்கிறேன். எல்லாரும் காமிக்கணுமா? ஆனால் ரெண்டு பேரும் தான் கவர் ஆகுது, அதுதான் கேட்டேன்.
போடுங்க கையெழுத்த. போட்டீங்களா? வேற யாருன்னு இருக்கா? வாங்க பாய், நீங்க கிளம்புங்க.
நீ கொஞ்சம் எந்திரவாமா.
என்ன போட்டிருக்கீங்க? ம மகராஜனியா இருக்கா பாரு.
தேடிட்டு இருக்காப்ல தமிழன் டிவி. அதான் போடுவாப்லையா, தமிழன் டிவியில் தான் வருமே.
மகராஜ் கனி ஜவஹர் குடிசை வீடு காலனி குழந்தை கண்டான் இருக்கு.
மைக் எடுத்துட்டு வந்துட்டாப்புல அந்த இதுக்கு. இந்தா.
Kumbakonam அருகே ஆடுதுறை சித்ரா சிட்பண்ட் நிதி நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் முறைகேடு நடந்து அந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. ஏராளமானோருக்கு இன்னும் அந்த தொகை கிடைக்காததால் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் உள்ளனர். பொதுமக்களுக்கு பணம் கிடைக்க வேண்டும் என்று ஆடுதுறையைச் சேர்ந்த ராஜசேகர் என்பவர் தீவிர முயற்சி எடுத்து பொது பொதுமக்களிடம், பாதிக்கப்பட்ட மக்களிடம் விவரங்களை சேகரித்து சேகரித்து வருகிறார். எதற்காக என்பது குறித்து இப்போ அவரிடமே நாம் கேட்போம். நாம் பிடிச்சி சொல்லுங்கள்.
வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆடுதுறையில் அந்த சித்ரா சிட் ஃபண்டுங்கிற ஒரு நிதி நிறுவனம் ஒரு மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோரை ஏமாற்றிட்டு அதை மோசடி பண்ணிட்டு மூடிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள்லாம் போய் திருச்சி பொருளாதார குற்றப்பிரிவுக்கு போய் அது சம்மந்தமாக புகார்லாம் செஞ்சுருக்கோம். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து நாங்கள் ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கினதுக்கு அப்புறம் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. எங்கள்கிட்டேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் எங்களோட அமௌண்ட்டை வந்து அவங்களோட இடத்த வச்சு பணம்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு இது வரைக்கும் இந்த பொருளாதார குற்றப்பிரிவில் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கும் நிவாரணம் கிடைச்சிருக்கும். அதை வந்து விரைந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ என்ன பண்ணோம், போன வாரம் எங்களோட திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினரும் அவரோட அமைச்சருமான கோவி செழியனை பார்த்து சந்தித்து இது மாதிரி நாங்கள் இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பாக குழுவாக போய் அனுமதி கேட்டிருந்தோம். அவர் வர சொல்லியிருந்தார். நாங்கள் போனோடனே எங்களோட அந்த இதை கோரிக்கை மனுவை வாங்கிட்டு அதை ப்ராசஸ் பண்ணிவிட்டு இதை எஸ்பி ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுங்க, நான் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணிக்கிறேன்னாரு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் எங்களோட வ வழக்கறிஞர்கள் அவரோட ஏற்பாட்டின் பேரில் என்ன பண்ணுறோம், இது எல்லாத்தையும் அடித்து டைப் பண்ணி அடித்து எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு முறைப்படி இந்த இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் போய் நாங்கள் வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் நேரடியாக போய் பார்த்து இந்த மனுவை கொடுக்கறதுக்கு இருக்கோம். அமைச்சரோட அந்த இதை நேரடியாக பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே பொருளாதார குற்றப்பிரிவில் எல்லார்ட்டையுமே குறிப்பிட்ட பேர்கிட்ட அந்த விவரங்கள்லாம் வாங்கியிருக்காங்களே, பட்டா இந்த பத்திரம் அதெல்லாம் ஒரிஜினல் வாங்கி வச்சுருக்காங்களா? அது சம்மந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
அது வந்து எதுவுமே செய்யலைங்க. இப்போ அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே நிறையா பேருக்கு அவங்க எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் துரித கரியில் இதை அவங்க பண்ணவே இல்லை.
ஆடுதுறை
அதை துரிதப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து அதை நாங்கள் வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
இந்த கேஸு
அது அரசு வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டு
எத்தனை வருஷம் ஆயிருக்கு? எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க? எந்தெந்த ஊரில் உள்ளவங்களாம் பணம் போட்டிருக்காங்க?
ஆடுதுறை, ஆவணியாபுரம், சாத்தனூர், நரசிங்கம்பேட்டை, இப்படி கும்பகோணம் வரைக்கும் உள்ள அத்தனை ஊர்கள்லேயும், இப்போ மெட்ராஸ்லேருந்து காரைக்கால்லேருந்து இப்படி ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிக்டில் இங்கே உள்ளவங்களாம் இங்கே பணம் போட்டிருக்காங்க.
ம். ம். காரைக்கால்.
இதில் சீட்டும் நடத்தியிருக்காங்க. இவர் அங்கங்கே இடமும் வாங்கி போட்டிருக்காரு. சென்னை உள்பட இங்கே கும்பகோணம், மாயவரம், ஆடுதுறை, அவனியாபுரம் பல இடங்களில், திருபுவனம், இந்த க கும்பகோணத்தை சுற்றி உள்ள அத்தனை கிராமங்கள்லேயும் இந்த இடங்கள்லாம் இருக்குது. அதுங்களெல்லாம் எடுத்தாலே இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து உபரியாகவே பணம் இருக்கும். ஆனால் அரசாங்கம் அதை எடுத்து அதை செய்யலை, இந்த மக்களுக்கு செ வழங்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. அது அது தீவிர முயற்சி எடுத்து வந்து இதை செய்யணும்னு எங்களோட நீண்ட கால கோரிக்கையாக இருக்குது. அது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் இதை எடுத்து செய்யணுங்கிறது எங்களோட கோரிக்கையாக வைக்கிறோம்.
ஆடுதுறை சித்ரா சிட்பண்ட் நிதி நிறுவன மோசடி வழக்கு விரைவாக முடிக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டோர் தெரிவித்துள்ள நிலையில் கூடுதல் விவரங்களை சேகரித்து தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் வழங்க உள்ளார்கள். பாதிக்கப்பட்டவர்களுடைய விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. என்பிஎஸ் சேகர் இல்லத்திலிருந்து.